இன்றைக்கு சூழ்நிலையிலே தமிழகத்திலே ஒருவேளை நாங்கள் நடந்து போகிற பாதையில நீங்கள் நடந்து போகாமல் இருக்கலாம். 2 நாளைக்கு முன்னதாக நடந்த 4வது மகாநாடு பெந்தெகோஸ்தே சபைகளின் மாமன்றங்களின் மகாநாட்டை நான் கொஞ்சம் பார்த்தேன். அங்கே உங்களுடைய அரசாங்கம் பெந்தெகோஸ்தே சபைகளை அங்கீகரித்திருக்கிறது என்று சொல்கிற அந்த அங்கீகாரமே நமக்கு பெரிதாக இருக்கிறது. உங்களுடைய முதலமைச்சர் அவர் வந்து நான் உங்களுக்கு பாதுகாவலனாக இருப்பேன் என்று சொன்னபோது வந்திருந்த எல்லாரும் கைத்தட்டினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நன்றாய் கவனிங்க. ஆனால் நாங்கள் இருக்கிற பகுதியிலே நடக்கிற காரியங்கள் இன்றைக்கு தானும், இன்றைக்கு today from morning till 5 o'clock in the evening 10 people are arrested in UP, Chhattisgarh, Jharkhand and Bihar. உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்துவை பிரசங்கித்ததினால் அல்ல. ஒரு CF என்கிற ஒரு ஸ்தாபனம் இருக்கிறது. பிள்ளைகள் மத்தியில ஊழியம் செய்கிறவர்கள், அவர்களுடைய பிரதிநிதியாக ஒரு தம்பி இருக்கிறார். ஒரு வீட்டிலே பிறந்த நாள் விழா கொண்டாடினார்கள். அங்கே இருந்த போதகர் சொன்னார், அங்கே சிறு பிள்ளைகள் வருவார்கள், ஏனென்றால் பிறந்த நாள் கொண்டாட்டம், பிள்ளைகள் எல்லாம் அழைத்து கொண்டு வருவார்கள். தம்பி, நீங்க போய் உங்களுக்கு 2 பாட்டை சொல்லி கொடுத்து ஒரு சின்ன கதை சொல்லிட்டீங்கன்னா பிறந்த நாள்லையும் கூட தேவன் மகிமைப்பட முடியும் என்று அழைத்து கொண்டு போன அந்த தம்பி பிறந்த நாள் வீட்டுக்கு வந்த பிள்ளைகளை கூட்டி வைத்து அவர்களுக்கு ஆண்டவரின் அன்பை சொல்லி ஒரு பாடலை சொல்லிக் கொடுத்த போது கைது செய்யப்பட்டார். இப்பொழுது சிறைச்சாலையில் இருக்கிறார். Sir, you don't know the timing by which God wants you to get his attention. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள், இன்றைக்கு தேசத்திலே சத்துரு கிரியை செய்கிற காரியங்களை சபை அறியாமலே தூங்கிக் கொண்டிருக்கிறபடியினால் தான் அன்றைக்கு விசுவாசத்தை கொண்டு அவர்கள் என்ன செய்தார்களோ அதை சபை செய்ய முடியாதபடி தத்தளிக்கிறது என்று தைரியமாக சொல்லுவேன். நான் சொல்கிறது நன்றாய் கவனியுங்கள். நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு காலத்துக்குள்ளாக நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனால் ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று சொல்லி தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்டம் விடுதலை ஆவதற்கு ஆண்டவர் இப்பொழுது கிரியை செய்கிற நேரம் வந்தபோது நடந்ததைத்தான் நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன்.
வேதத்தை புரிந்து கொண்டவர்கள் இந்த கூட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதை அறிவேன். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லியிருந்தார். வாசிக்கலாமா? ஆதியாகமம் 15வது அதிகாரம். ஆதியாகமம் 15வது அதிகாரத்தில் ஆண்டவர் ஒரு காரியத்தை ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார். இந்த வசனம் நமக்கு தெரிந்திருக்கிறதுக்கு நியாயம் உண்டு. ஆனால் அதனுடைய ஆழத்தையும் அதனுடைய வேகத்தை நாம் புரிந்து கொண்டிருக்க மாட்டோம். 13வது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது அவர்
Genesis 15:13. அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையது அல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும், அவர்களால் 400 வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும்.
ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும், அவர்களால் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய்.
நன்றாய் கவனியுங்கள். ஒவ்வொரு ஆபிரகாமின் சந்ததியின் பிள்ளைக்கும் இது தெரியும். எகிப்துக்கு வருவதற்கு யாக்கோபு நடுங்கினான். ஆதியாகமத்தில் நீங்கள் பார்த்திருக்கலாம். யோசேப்பு அவனுடைய மகன் அங்கே அதிபதியாக இருக்கிறான் என்று அவனுக்கு சொல்லப்பட்டது. யோசேப்பு வண்டிகளை அனுப்பியிருக்கிறான். ஏராளமான உணவுப் பொருட்கள், பரிசு பொருட்கள் தன்னுடைய தகப்பன் வீட்டார் மேல் வைத்திருந்த பெரிய பாசத்தினால் அனுப்பி வைத்திருக்கிறான். எகிப்திய சிப்பாய்கள் எகிப்திய வண்டியிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். யோசேப்பினுடைய சகோதரன் வந்து அப்பாவை பார்த்து சொல்ல, அப்பா அப்பா, நம்ம தம்பி தான் அங்க பெரிய பிரைம் மினிஸ்டர், அங்க பெரிய பிரைம் மினிஸ்டர் பாருங்க, அவன் வண்டி அனுப்பி இருக்கிறான், பரிசு பொருட்களை அனுப்பி இருக்கிறான், காரியங்களை அனுப்பி இருக்கிறான், வாருங்கள் என்று சொல்ல போதும் யாக்கோபு திகைக்கிறான். Listen, let us read the Bible in context with the present situation, sir. ஏதோ வேதத்தில் ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தத்தை மட்டும் பிடிச்சுக்கிட்டு குதி போடுறதுக்கு படிக்க வேண்டாம் தமிழ் சபைகளே. மாறாக தேவன் இந்த காலத்தில் நடக்கிறதை அன்றைக்கே நடத்தி காண்பித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாக்கோபு திகைக்கிறான். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் காட்டி கொடுத்து விட்டு நான் உங்களை முன்னதாக எடுத்து சொல்கிறேன். ஆதியாகமம், அங்கே இந்த வசனத்தை பார்க்கலாம். யோசேப்பின் காரியங்களை பார்த்தபோது யாக்கோபுக்கு உயிர் வந்தது போலே ஆயிற்று. அப்பொழுது 46வது அதிகாரம், ஜெனிசிஸ் 46 சாப்டர், அங்கிருந்து அழைப்பு வந்தது, அடையாளம் கண்டது, எல்லாம் சொன்ன பின்பு அங்கே நடுக்கத்தோடு அவன் தேவனுக்கு பலி செலுத்தி நிற்கிறான். இரண்டாவது வசனம்.
அன்று இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி
அன்று இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார்.
யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றார்.
அவன் இதோ அடியேன் என்றான்.
அப்பொழுது அவர், நான் தேவன்,
அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம்.
நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்திற்கு போக பயப்பட வேண்டாம்.
போதும். மகன்தான் பிரைம் மினிஸ்டர், மகன்தான் கிஃப்ட் அனுப்பிச்சிருக்கான், மகன்தான் பரிசு பொருட்களை அனுப்பிச்சிருக்கான், மகன்தான் உங்களுக்கு நான் வாழ வழிகாட்டுகிறேன் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறான். எகிப்துக்கு வந்துவிடும், I will take care because the drought is going to continue in the whole world. இன்னும் 5 வருடங்கள் பஞ்சம் இருக்க போகிறது. அது அங்கே மாத்திரமல்ல, பூமி முழுவதும் இருக்க போகிறது, எகிப்திலேயும் இருக்க போகிறது. But God sent me to prepare a table for you. உனக்காக ஒரு பெரிய மேஜையை தேவன் என்னை கொண்டு முன்னதாகவே ஆயத்தப்படுத்தி விட்டிருக்கிறார். ஆனால் கவலைப்படாம வாங்க, பிள்ளை குட்டி எல்லாமே எடுத்துட்டு வந்துருங்க. ஆனால் யாக்கோபு நடுங்குகிறான், பயப்படுகிறான். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா பயப்படுறான்? அவனுக்கு தாத்தா ஆபிரகாம் பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா, 400 வருஷம் உனக்கு கொடுக்கப்படாத தேசத்திலே, அந்நிய தேசத்திலே அங்கே அடிமையாய் உபத்திரவப்படுவார்கள். ஐயோ, am I going to push my children in such a situation? என்னுடைய பிள்ளைகளை இந்த பட்டியான ஒரு சூழ்நிலைக்கு நானே தள்ளப் போகிறேனோ? அந்நியர்களால் உபத்திரவப்படுகிற 400 வருஷங்கள் ஆண்டவர் என் தாத்தாவுக்கு சொல்லி வைத்திருக்கிறார், நிச்சயமாய் நடக்கும் என்று சொல்லி இருக்கிறார். இது அவனுடைய காதுகளிலே தொனிக்கிறது. ஏனென்றால் யாக்கோபுக்கு ஆபிரகாம் நிச்சயமாக இதை சொல்லியிருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கார், நிச்சயமா நடக்கும். யோசேப்புக்கு அதனால தான் தெரியும், ஆண்டவர் உங்களை இங்கிருந்து கொண்டு போகும்போது என் எலும்பு எடுத்துட்டு போங்கன்னுட்டு. ஏன்னா it was been passed from one generation to another generation. ஒரு ஜெனரேஷன்லேருந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போகிறது. ஆகையினால் அவர்கள் சொல்லி இருப்பார்கள் 400 வருஷம்.
பெரிய பிளேஸ்ல பார்வோனுக்கு அடுத்ததாக பார்வோனுக்கு தகப்பனாகவே இருக்கிறான் என் பிள்ளை. நான் நேசிக்கிற பிள்ளை, நான் பார்க்கணும்னு வாஞ்சையா இருக்கிறேன். பல வருடங்கள் கழிந்து விட்டது. கவனிங்கள், 13 years he was waiting, but he had a wrong information. செத்துட்டான்னு. ஆனா 13 வருஷம் கழிச்சு அவனுக்கு வருது, உயிரோடு இருக்கிறான், உயிரோடு இருக்கிறான், உயிரோடு இருக்கிறான். He wanted to meet his son. அதுவும் இவ்வளவு உயர்ந்த நிலையில அவன் பார்த்த தரிசனம் நிறைவேற்றி விட்டது. உன் தகப்பனும் தாயும் வணங்குவார்கள் அன்றைக்கு சொன்னா, நான் இவனை திட்டினேன், அது நிறைவேறிட்டது. தேவ வாக்குத்தத்தம் நிறைவேறத பார்க்க ஆசை இருக்குது. என் மகனை உயர்ந்த ஸ்தானத்துல பார்க்கறதுக்கு ஆசையா இருக்குது. நான் நேசித்து வந்த பல வர்ண சட்டையை கொடுத்த என் மகனை கொஞ்சம் குலாவணும்னு ஆசையா இருக்குது. பட் நான் என் பிள்ளைங்களை கொண்டு அப்படிப்பட்ட காரியத்தில் தள்ளி விடுவேனோ என்கிற பயத்து நிமித்தம்தான் பலி செலுத்துறான். நான் உள்ள பயம் இருக்குது ஆண்டவர். அதனால சொல்றாரு, யாக்கோபே எகிப்து தேசத்துக்கு போக சொல்லுங்க. இவ்வளத்தையும் பார்த்துட்டா நம்ம உடனே அடுத்த ஃப்ளைட்டில் ஏறி இருக்க மாட்டோம். நமக்கு மட்டும் ஒரு இப்படி ஒரு ஒன்று வந்து இங்கே சோறு இல்லையா, அங்கே எல்லாமே ஃப்ரீயா அப்படின்னு சொன்னால், ஃப்ரீ கொடுத்தாலே உங்கள் ஊரில் என்ன நீள கூட்டம், எல்லாமே ஃப்ரீ தானே. என்தூசியாசம் இன்சைட், பார்க்கணும்னு ஆசை இருக்குது, விருப்பம் இருக்குது, வாஞ்ச இருக்குது. எனக்கு பயமா இருக்குது. அதனால தான் பலிபீடம் கொட்டேன். என்ன ஆண்டவரே, நீர் தான் அனுப்பிச்சிருக்கிறீரா, வேற ஏதாவது என்னை ஏமாத்தி என்னையும் குழியில போடுறதுக்கு அனுப்பிச்சிருக்கிறீரா? கவனிங்க, வாக்குத்தத்தம் பண்ணினவர் மாறாதவர். அதை யாக்கோபால பார்க்க முடியல. காலங்கள் கடந்தாலும் ஆண்டவர் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு இவனையும் இவனுடைய குடும்பத்தாரையும் 70 பேரையும் தள்ளி கொண்டு அங்கே போகணும். அழைப்பு வந்துட்டு இவனுக்கு பயமா இருக்குது. நல்லா கவனிங்க. ஆனா யாக்கோபுக்கு பயம் வந்ததுக்கு காரணம் இருக்குது. 400 வருஷம், ஒரு வருஷம், 2 வருஷம், 400 வருஷம் உபத்திரப்படுறதுக்கு முதல்ல ஆசீர்வாதத்தை காட்டுறாரு. ஆனா கொண்டு போற பாதை உபத்திரவமா இருக்குதே. எனக்கு வயசாகி போச்சு. பார்வோனை பார்த்து சொல்லுவான், 130 வயசுல சொல்லுவான், என் வாழ்க்கை வாழ்நாள்கள் சஞ்சலமும் வேதனை மிகுந்த நாட்கள். எங்க பிதாக்களுடைய வயசுக்கு வந்து எட்டல, ஏன்னா அவங்க அப்பா 187 செத்தாரு.
ஆனால் 100 வயசுலேருந்தே சொல்லிட்டார், சாக போகிறேன் சாக போறேன். 87 80 185 வயசு ஈசாக்கு சாக போகிறேன் சாக போகிறேன்னு 100 வயசுலேயே ஆரம்பிச்சிட்டார். பக்கத்தில் சொல்லுங்க, ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே சிலருக்கு ஐயோ ரிட்டையர் ஆகிட்டோம் ரிட்டையர் ஆகிட்டோம் ரிட்டையர். அதுக்கு பிறகு அந்த கிழடு 85 வருஷம் உயிரோடு இருந்திருக்கு. 85 இயர்ஸ் உயிரோடு இருக்கவன் எப்பா சாக போறேன்டா, பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்றேன், நீ அடிச்சு கொண்டாடா அப்படின்னு கேட்டான்ல. ஏன் சாப்பிட்டேன்? நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்ப யாக்கோபுக்கு am I the man who is pushing my children, my family, my people, in my generations into such a scenario? அதனால தான் பயப்பட்டான். ஆண்டவர் பயப்படாதுன்னு சொல்லி கூப்பிட்டு போனார். ஆனா அப்படியே நீங்க படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நிறைய காரியங்கள் சொல்லணும்னு ஆசையாக இருக்கு, டைம் இல்லை. அட்லீஸ்ட் இன்ட்ரோடக்ஷனாவது ஒழுங்காக கேட்டுருங்கிறங்கக்கா, கொஞ்சம் முடிச்சிடுறேன். இப்போ பாருங்க, அங்கே ஒரு குடும்பம் இருக்குது. இவங்க நாளை கணக்கு பார்க்கறதுல பயங்கரமான ஆட்கள். இப்போ 350 வருடம் ஆகிவிட்டது. I jump. எகிப்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 350 வருஷம். கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்கான். என் ஜனங்கள் அடிக்கப்படுகிறார்கள், என் ஜனங்கள் நசுக்கப்படுகிறார்கள், என் ஜனங்கள் உபத்திரவப்படுகிறார்கள். ஆளோட்டிகளின் நிமித்தம் சத்தம் அங்க போகிற அளவுக்கு சத்தம் பேசக்கூட முடியாத அளவுக்கு மாறுகிறது. Then God எங்க அப்பாவுக்கு சொன்னார், எங்க தாத்தாவுக்கு சொன்னாரு. என்ன சொன்னாரு? அதற்கு பின்பு மிகுந்த பொருட்களோடு புறப்பட்டு வருவாள்னு சொன்னார்களே, அந்த நாள் நெருங்குகிறது. Today's church doesn't calculate what God can do during this time. When God can do such a mighty work. That is why the church is slack. Church is very, very lethargical in approach. ஏனையா மிஷனை குறித்த இன்றைக்கு துடிப்பு உண்டாக வேண்டிய அளவுக்கு உண்டாகவில்லை. இன்றைக்கு இருக்கிற சபை தூங்கிக் கொண்டிருக்கிறது என்று தைரியமாக சொல்ல, எல்லா சபையும் சொல்லல. But I want to tell you, as a whole, churches of Tamil Nadu sleeping, not knowing this is the time God wants to work.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.